வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி மழை இல்லை, வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்து இட்லி ஊற்றிட்டோம் பாருங்க, சுட சுட இட்லி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அரைச்ச தக்காளி சட்னி, இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். எடுத்துக்கோங்க. இட்லியும் சட்னி, தக்காளி அரைச்ச சட்னி. சாஃப்டாக இருக்குது இட்லி நல்லா.
நேற்று சிஎஸ்கே அதிசயமாக வின் பண்ணிட்டாங்க.
ஐயோ, அதிசயமா எப்படிப்பட்ட டீம் அது!
எப்படி எவ்வளோ வின் பண்ணி கொடுத்தாங்க அப்போல்லாம் வாய் ஒன்றும் இல்லை.
அதான் சொல்லுவாங்களே, யானைக்கும் அடி சறுக்குன்னுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், சென்னை டீம், சென்னை ரசிகருங்க என்றைக்குமே கவலைப்பட மாட்டாங்க.
ஆமாம்,
நம்ம டீம் எப்பவுமே ஸ்ட்ராங் தான். இப்போ தோத்தா நான் மற்ற டீம் வின் பண்ணிட்டு.
வின் பண்றப்பெல்லாம் சந்தோஷமா கை தட்டினாங்கல்ல.
ஆமாம், எப்படி
எவ்வளோ தட்டணும் தான், அது தோல்வி வந்தாலும் ஏற்றுக்கணும் ஸ்போர்ட்டிவாக.
நேற்று.
அதுதான் ஸ்போர்ட்டிவாக சொல்கிறது.
ஆமாம் மக்களே, சேவல் வந்து கோழிக்கு முட்டை போட இடம் தேடி கொடுத்துட்ருக்குது. இங்கே பாருங்க, அந்த தொட்டியில் அது போய் உக்காருது பாருங்க. இது கீழே நின்று பார்த்துட்ருக்குது. இது போய் செட்டில் ஆகி இன்னும் கொஞ்ச நேரத்தில் முட்டை போடும். அந்த இடத்துல ஒரு முட்டை இருந்தால் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது இன்னும் ரெடி ஆகலை, உட்காருது. இப்போ தான் செட் பண்ணுது இடத்த. தோட்டத்தில் கொஞ்சம் சுண்டக்காய் இருக்குது. நேற்றெல்லாம் புது வருஷம்னு ஸ்வீட்டு அது இதுன்னு சாப்பிட்டதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் மருந்து சாப்பிடணும். அதனால் சுண்டக்காய் கொஞ்சம் சமைக்கணும். அது நல்லது, கசப்பு நல்லது.
சுண்டக்கா பச்சா, ஆமா, சுண்டக்கா வெண்டைக்காய் இருக்கு. ரக்ஷியும் தேவிகாவும் கூட்டுறாங்க.
ஐயோ, பட்டாசுனா பயம், வீட்டுக்குள்ளே வந்து வந்து தூங்குது.
சுண்டக்கா மரத்தை நோக்கி.
அந்த டபுள் பீச்சை போய் சாப்பிடுவாங்க. எவ்வளோ அழகாக பூத்துருச்சு. வாங்க எடுத்துக்கலாம்.
மேலே இருக்கு, மேலே நிறையா இருக்குது.
இலைலாம் கொட்டை இது மஞ்சள் ஆகுது.
இந்த மஞ்சள், அதாவது இதெல்லாம் மஞ்சளை கொட்டிட்டு தான் திருப்பி வரும் இலை புதுசாக. கீழே அந்த மிளகா செடி அப்படி தானே இருக்குது, எல்லா இலையும் கொட்டிடுச்சு.
இப்போ பீன்ஸ் எடுக்க போகணும் கீழே.
ஆமாம், பீன்ஸும் எடுக்க போகணும் கீழே. போன்ஸ் போன்ஸ்
போஞ்சி.
இந்த மழைக்கு பிறகு காய்கறி எல்லாம் சரியான விலையா,
தக்காளி விலை ஜாஸ்தி இதுங்க.
800 ரூபாயா தக்காளி கிலோ ஹட்டன் மார்க்கெட்ல.
ஹட்டனில் எப்பயுமே தக்காளி விலை ஜாஸ்தி தான். ஏன்னா
நமக்கு மாத்தலையில
இல்ல எல்லா காயும் போஞ்சி இல்ல போஞ்சியை வந்து
ஹட்டனில் வந்து காய்கறி கிடைக்காது.
காய்கறி கிடைக்காதா?
காய்கறி கிடைக்கும், ஆனால் இந்த தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் ஹட்டனில் கிடையவே கிடையாது. குளிர் தானேங்க.
ஆ ஆமாம் ஆமாம், குளிர் தானே.
இந்த என்ன போஞ்சி 600 ரூபாயா,
போஞ்சி எப்பயுமே 600 தான் இருக்குது.
போஞ்சி தான் விலை ஜாஸ்தியாக இருக்குது.
கேரட் 500 ரூபாயா.
ராக்ஸி பார்த்து சொரிஞ்சிட்டு இருக்குது.
ஸ்வீட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்டா அடுத்த நாள் கொஞ்சம் வைத்தியம் பார்க்கணும். சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்டு
வயிற்றுல இருக்கிற பூச்செல்லாம் பூச்சி சாவடிச்சிடுமா.
போச்சு.
போச்சு, ஒரு உடஞ்சிச்சு.
என்னது செடி ஒடிச்சிருச்சா? அது இதெல்லாம் கேட்டு
நாளை சாரதா உடைச்சேன்.
நல்ல வேளை மக்களே நான் உடைக்கல.
சுண்டைக்காயெல்லாம் வாரம் டப்புன்னு உடஞ்சிடும். நமக்கு போதும்ப்பா.
இதுல இருக்கிற காயெல்லாம் எடுத்துருங்க, உடஞ்சிச்சுல.
குடைச்சது
இங்க பாருங்க, ஒரு காயை உடைச்சிட்டு.
சாரா அந்த கிளைய உடைச்சா, இப்போ உடைச்ச கிளையிலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டேன். எவ்வளோ நஷ்டம் பண்ணிட்டா பாருங்க சாரா, கிளைய உடைச்சி. எவ்வளோ கிளைய உடைச்சி, எவ்வளோ பெரிய கிளைய உடைச்சி விட்ட பாரு.
நல்ல வேலை பானை உடைக்கல. எல்லாரும் ஐயோ உடைச்சிட்டியே.
நான் அப்படித்தான் உடைச்சேன்னா சரி, கதை கதை தான். கந்தல்
கிளவி கம்பெனியும் சாரா கம்பெனியும் பறிச்சுது.
எந்த கம்பெனி
கிழவி company இவன் சொல்லி சொல்லி இப்ப பாரு
கிளவி company and Sara company.
அது? நீங்க ஸ்ட்ரிக்டா சொல்றீங்க அதுலயே வீடியோலயே.
எல்லாம்
இந்த
கிழவின்னு சொன்னா இந்த கேமுக்கே நான் வரல.
ஐயோ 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 ஐயோ
கேட்டா இல்ல இல்ல கேட்டா நான் செல்லமா சொல்றேன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எனக்கு
பாருங்க, எங்க அம்மா கோச்சிக்கிட்டாங்க, எங்க அம்மா கோச்சிக்கிட்டாங்க. பாருங்க, திரும்பி நிக்கிறாங்க பாருங்க, கோச்சிக்கிட்டு கோச்சிட்டு திரும்பி நிக்கிறாங்க பாருங்க. ஹலோ ஹலோ,
இது என்னது சகப்பு? இது கொய்யா பழம் விழுந்திருக்குது, புளிச்ச கொய்யா பழுத்து.
இங்க
இங்க பாருங்க கீழே எல்லாம் கிடக்குது.
அங்க பாருங்க, பழுத்து கீழே கிடக்குது.
ஆமா ஆமா, பழுத்து இருக்கு.
ஐயோ, நம்ம பார்க்காம விட்டோமே.
நம்ம பார்க்காம விட்டோமே.
இல்லை மரத்தில் ஒன்று இருக்கு, இப்போதான் காய் ஸ்டார்ட் பண்ணுது.
இங்க பாருங்க, பழுத்து கீழே கிடக்குது. இங்க மரத்தை காட்டுங்க.
பிடிச்ச நீ சுண்டக்காய் பறிக்கிற, புடிச்ச பறிக்கிறியா?
இல்ல, அப்படி எதிர்க்கவே பார்த்தோம், பழத்தை கடிச்சு போட்டிருக்குது.
இந்த பார், இங்க நல்ல பூவெல்லாம் இருக்கு பாரு. இதை கொஞ்சம் கீழே இங்க பாரு, எவ்வளவு அழகா பூத்திருக்குது.
இங்க பாருங்க, தூக்கி போட்டுறேன்.
இல்லை சாப்பிடு.
சரி, வெர்லு மரம் இங்க இருக்குது. கீழெல்லாம் பாருங்க எவ்வளவு காய் கொட்டி இருக்கு.
ஆமா, இது எவ்வளோ கீழே கொட்டி கிடக்குது பாரு.
இங்க பாரு,
ஐயோ,
ஆஹா, இதெல்லாம்
இது நல்லா முத்திருச்சு, அதனால மரத்துல இருந்து விழுந்திருக்குது.
பழம் பழம்.
நல்லா கழுவிட்டு சாப்பிடலாம் இதை.
இது கெட்டு போச்சு.
ஐயோ,
ஐயோ ஐயோ, பாருங்க மக்களே, என் பொண்டாட்டி வந்து குனிய முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்குது.
ரொம்ப பழுத்திருக்குது சிலதெல்லாம் கூட.
காட்டு, கழுவி ஒன்று சாப்பிட்டு பாரு.
வெர்லு சிலோன் ஆலிவ்ஸ்.
கழுவ முடியல.
சில்லான ஆலிவ்ஸ் தொடச்சி சாப்பிடு.
ஏய், தண்ணி இல்லையே கழுவுறதுக்கு, அங்கெல்லாம் போகணும்.
தண்ணி அங்க போனோம், தண்ணிக்கு.
தமிழ், அதான் கீழே கொஞ்சம் காய் கிடக்குது தமிழ், கொஞ்சம் எடுத்தாங்கப்பா. நிறைய காய் இருக்குது, அதை எடுக்கல கொஞ்சம். இப்போ பாரு, அங்கெல்லாம் நிறைய கொட்டி கிடக்குது, கொஞ்சம் எடுத்து. தமிழ் பாருங்க, உள்ளே போய் மறைஞ்சிட்டார் அப்படியே.
ஓகே. ஏய், ஒரு வாழைத்தாறு பாருங்க, அழகா பூ தெரியுது. நேரா பாருங்க, கேட்டுக்கு வெளியே.
என்னது?
கேட்டுக்கு வெளியே பாருங்க, ஒரு வாழைத்தாறு.
போய் பாப்பா. அது சீனி வாழை, சீனி வாழை.
சீனி வாழைனா அப்போ அந்த பூ எடுக்கலாம்.
ஆனால் பூ இன்னும் பிரியல பூ.
சிலோன் ஆலிவ்ஸ்.
தமிழ் சாதிக்கா மரத்தில் இருக்கார். தமிழ், அதை காய் பறிக்கிறீங்களா? ரெண்டு காய் பறிங்களே. இந்தா ரெண்டு காய் முத்தலை சும்மா பறிச்சிருக்கோம், பார்ப்போம் எப்படி.
பழமாச்சு, செவந்திருக்கு.
மரத்தில் நிறையா காய்ச்சிருக்கு.
இப்போ பாரு, இது காய் தான் எடுத்திருக்கோம் நம்ம. இது பழுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இந்த கோடு வந்துச்சுல்ல, இந்த கோடோட அப்படியே வெடிச்சிரும்.
உள்ள
ம்,
வெடிச்ச உடனே அதுல இருந்து சிவப்பா இருக்கும்
சகப்பா.
இப்போ வெட்டி பார்க்கலாமா?
பத்திரி.
வெட்டி பார்த்தா எப்படி இருக்கும்?
இப்போ வந்து ஆரஞ்சு ஒரு மாதிரி வெளிர் கலர்ல இருக்கும்.
ஆமா, இதுதான் இது ஜாதி பத்திரி, வேற ஜாதிக்காய்.
ஜாதி பத்திரி, ஜாதிக்காய்.
ஜாதிக்காய் மேலே இருக்கிறது ஜாதி பத்திரி.
ஆனா இது வந்து இந்த தோலை கூட ஊறுகாய் போடுவோம்.
ஊறுகாய்,
ஊறுகாயா?
ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும் இந்த தோல், ஊறுகாய் போடுவாங்க.
ஊறுகாய் போடுறாங்க. பார்த்து தமிழ். ஐய், காலில் கழிச்சிச்சு.
ஐயோ, அங்க பாரு, கால்ல இல்ல இல்ல, அட்டை அட்டை
அட்டை அட்டை அதை காட்டுங்க, காட்டுங்க, காலை காட்டுங்க.
அட்டையா?
தமிழ் செல்வம் காலை பாருங்க, அட்டை கடிச்சு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அட்டை கச்சிச்சு.
அட்டை கடிச்சு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இதுதான் பயப்படுது, அட்டைனா பயம்.
அட்டை வந்து கடிச்சு அதான் தானா விழுந்தா இப்படிதான் இருக்கும்.
இப்படி ரத்தம்.
அது ரத்தம் அப்படியே விழுவும். ம், அதை வெட்டுக்கு தமிழ் இதை.
காய் ஐயோ இப்போ பிஞ்சு பாருங்க, பிஞ்சு சுத்தமாக இல்லை பாருங்க, உள்ள சாதிக்காய் இல்லை.
பிஞ்சி
அது நோண்டு சாதிக்காய் இருக்கு, சாதிக்காய் நோண்டு நோண்டு.
அது கிண்டி எடுத்து காட்டுங்க, அது கொட்டை எடுத்து காட்டுங்களேன்.
கத்தி.
இந்த வருது பாரு வெளியில.
இந்த அதுதான் இப்போ பாருங்க.
திருப்பி காட்டுங்க தம்பி.
இதுதான் ஜாதி பத்திரி.
இந்தாங்க தம்பி, பழத்தையும் வச்சுருங்க.
இங்க பாரு,
இந்த வாசம் பாருங்க, என்ன வாசம் அடிக்குது,
வாசனையை பாருங்க.
இரு இப்ப பத்திரியை காட்டுறேன் நானு.
ம்.
இங்க இது அப்படியே சிவப்பு கலர் ஆயிரும்.
சிவப்பாயிரும்.
ரொம்ப விலை அது.
இப்பவே நல்ல வாசனை, நல்ல வாசனை அடிக்குது இப்போ.
அது உரிக்காங்க இருக்கு, எனக்கு உரிக்காங்க உரிக்க. ஆமாம், நல்ல வாசம்.
செம்ம வாசனை பாரு.
ம்.
அது பத்திரி பத்திரி தமிழ் அது வெட்ட பாரு.
ஆனா இது
வேணாம் வேணாம், வேஸ்ட் அது வெட்டாது.
ஆனா இந்த பத்திரி வேஸ்ட். நம்ம அது செவந்தாதான் அது வாசனை நல்லா இருக்கும்.
ஆனா இது கொஞ்சம் தான் போடணும், இல்லைன்னா ரொம்ப ஸ்மெல் வந்துடும்.
காட்டு காட்டு, கை விரிச்சு காட்டுங்க. இதுதான் இது ஃபுல்லு சிவப்பாயிரும், இது ஃபுல் சிவப்பாயிரும்.
சொல்லுவாங்க சூடு சூடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப சேர்த்தது
பாக்கு ஒன்று பழுத்து விழுந்தது, அதை உரிக்கிறாரு பாருங்க.
நல்லா பழுத்த பாக்கு.
இதுதான் அந்த நாட்டு பாக்கு. இது வந்து ஹைப்ரிட்ல நாட்டு பாக்கு, குட்டை பாக்கு.
கொட்டை பாக்குன்னு சொல்றது இதுதான்.
ம். அது பார்க்கணும் நீங்க எப்பவே.
வேற பாக்கு எப்படி பழுத்திருக்கு பாருங்க, ரத்தம் ஒழுகுது பாருங்க. அது அந்த வந்து இலையை வச்சு தான் அது பாட்டுனது. மேலே ஒரு பப்பாளி ஒன்று இருக்குது, பறிச்சு போகிறாரு. நல்ல பழம்.
இந்த பப்பாயாவை பறிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வாழை மரத்தில் வாழைப்பூ இருக்குது, அதை எடுக்க போனோம்.
சின்ன தார் ஒன்று, அதில் பூ இருக்குது.
சின்னதா
ஸோ இன்னைக்கு சுண்டக்காய் பருப்பு அண்ட் வாழைப்பூ, அப்படிதானே?
இதே மருந்து இதுதான் இன்னைக்கு. நல்ல பூ இது, நல்லா இருக்கும் சமைக்க.
ம்.
பூ பாருங்க உள்ள கச்சிதமா சின்ன பூ, சின்ன ஃபேமிலிக்கு சின்ன பூ. கொட்டுது
இது டக்குன்னு இது
கொட்டுது மக்களே. இங்க பாருங்க, அங்க ஒரு பெரிய பழம் இருக்குது.
செம்ம பழம்.
ஐயோ, இப்போ நான் சாப்பிட போறேன். அப்பா புளித்து.
புளி செம்மையா புளிக்குது.
இந்த செரி பழம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்ல மாட்டேன், புளிப்பாக இருக்குது, இனிப்பு ரொம்ப கம்மி தான். அங்கேருந்து அப்படியே நாங்கள் டபுள் பீன்ஸ் பறிக்க போயிட்டோம்.
கொடுங்க, உரிச்சு காட்டுறேன்.
இந்த இங்க ஒண்ணு இருக்கு பாரு, இங்க ஒண்ணு இருக்கு பாரு, இங்க பாரு,
ரெடி. இது கலர்லாம்
இருங்க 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 இருங்க
இது பழுத்தது.
மாறி இருக்குது.
இருங்க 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 இருங்க, உரிச்சிடுவாங்க.
இதை பாருங்க, சூப்பரா இருக்குது. ஐ இங்க பாருங்க அத்தை, கலரை கவனிங்க.
ஓகேவா? ஹாய்.
இப்படி திரும்பினாதான் பிரச்சனை நமக்கு.
இங்க பாருங்க, வந்து விட்டார்.
இந்த அங்க இருக்கு பாரு.
இது அப்படியே காய வைக்கணும். இது
இது இப்போ கோழிக்கறி அதெல்லாம் போட்டு சமைக்கலாம்.
ம்
இல்லாட்டினா சும்மாவும் இது உரிச்சிட்டு
ம்
வெங்காயம் தக்காளி போட்டு.
உரிச்சு காட்டுவோம் அப்புறமா. அங்கேயே கொஞ்சம் செரி டொமேட்டோ இருந்துச்சு.
ஆ பாரு,
பெருசா இருக்குது.
இது உரக்குடி தானே? இல்லை மற்ற தக்காளி தமிழ் இது
குட்டியா பெரிய தக்காளியான்னு தெரியல.
சரிதானே?
சரிதான்,
அது அந்த கொத்தோட இருக்குது.
உரத்தோட வர்றது இது. இங்கே பாருங்க,
உரக்குழியில இருந்தது.
அது சாப்பிட்டு இது
சரி, ஆனா நான் கழுவி காட்டுறேன் கிளீனா.
செரி டொமேட்டோ பாருங்க, சாதா தக்காளி மாதிரி இருக்கு
சைஸு
உரக்குழி உரக்குழி.
இது. பாருங்க, இங்கே தான் ஆட்டோ உரம்லாம் வீசுறது, அதில் தான் முளைச்சிருக்குது. தமிழ் வாங்க, ஏற்கனவே கால் அட்டை கடிச்சிருக்கோம் உங்களுக்கு.
தமிழ் வேணாம், தமிழ் போதும். ஆமா, நீ அட்டை கடிச்சா ஏதாவது மருந்து போடுறது வழியை பாரு. வா, மருந்து ஏதாவது போடுவோம்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
எதுல வாங்குறது?
இந்த பட்டர் பீன்ஸுக்கு அம்மாட்ட கொடுத்துரு.
கம்மல் ஒன்று கீழே விழுந்துச்சு.
ம்
நல்லா பெருசா இருக்குது தக்காளி, சூப்பரா இருக்குது.
ம் பேஷன் ஃப்ரூட் பாருங்க கீழே கிடக்குது.
இதெல்லாம் எவ்வளோ பெருசா இருக்குது. ஒன்று அதுவாக விழுந்திருக்குது.
வெட்டி பார்ப்போம், வெட்டி ஜூஸ் பார்த்து
கண்டிப்பா இதுல கொஞ்சம் பழுத்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் எடுக்கல, அதுவாக தான் ஜூஸ் போட்டு பார்ப்போம்.
இந்த ஜூஸ் செஞ்சு பார்ப்போம்.
இங்கே பாருங்க, பழுத்துருச்சு. மரத்துலயே கவனிக்கல, அணில் சாப்பிட்டுட்டு போயிருக்கு.
எல்லாம் பாரு அப்படியே.
நல்ல பழம். எல்லாம் இப்ப கோழிக்கு போடுவோம், கோழிக்கு போடுங்க.
என்ன பழம் சீனியா தமிழ் இது?
நல்ல பழம். என்ஜாய்.
வேஸ்டா போச்சு.
இருக்குதுங்க 4 சீப் இருக்கு.
நாசி பிரிஞ்சா? சரி விடுங்க. அணிலுக்கு நம்ம அணிலுக்கு மிருகத்துக்கு புது வருஷம் ட்ரீட் நம்மளுது.
இந்த கொஞ்ச நேரத்தில் வர ஒரு துண்டு இருக்காது, எல்லாம் கோழி காலி பண்ணிருக்குது.
தமிழ் அந்த டனல்
இதெல்லாம் அணில் கட்சி இருக்குது.
அது மிச்சத்தை வெட்டி எடுத்து அது அந்த கோழி அதை காப்பாற்றுறது இதுதான்.
இப்போ கோழிக்கு போட்டுடலாமா?
மற்றதெல்லாம் அங்கே கடிச்சிருக்கு.
இது எப்படி நம்ம பார்க்கல, அங்க மேல இருக்கு.
மேலே இருந்துச்சு.
மேலே இருக்கிறதால நம்ம யார்
புது வருஷத்துக்கு நம்ம எடுப்போம்னு வச்சோம், நம்ம மறந்துட்டோம்.
ஆமா, இன்னைக்கு வெயில் அதிகமா இருக்குது.
சரி,
இங்க பாருங்க, நமக்கு இன்னைக்கு சமையல் வந்து சுண்டக்காவும் பருப்பு,
டபுள் பீன்ஸு பட்டாணி நம்ம எடுத்தோம்.
இது காலிஃப்ளவரா, இது வாழைப்பூ வடை கொஞ்சம் போட்டுட்டு பொரியல் கொஞ்சம்,
ஒரு சிலோன் ஆலிவ்ஸ் எடுத்தோம், பேஷன் ஃப்ரூட்,
பப்பாளி,
கீரை எடுக்கணும்.
செரி டொமேட்டோ, பப்பாளி, அவகாடோ, அப்புறம் பட்டர் பீன்ஸ்.
பட்டர் ஃப்ரூட், பட்டர் பீன்ஸ்,
கீரை எடுக்கணுமே இப்போ.
இதெல்லாம் இன்னைக்கு ஹார்வெஸ்ட்.
முத்தலை.
அது எப்படி வித்தியாசம் தெரியுமா? அந்த மஞ்சளா இருக்குது மேல.
முத்தது ஆமாம், மஞ்சள் ஆகும் அந்த பிஞ்சுக்கும் முத்துறது.
ஏன்னா நமக்கும் இது தெரியாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது முதல் காய் வந்து எவ்வளவு நாள் ஆகுது, நம்ம அன்னைக்கு பார்த்துட்டு வந்தோம்.
அதனால ஒரு மாதம் பழுக்கணும்னு நினைக்கிறேன். அது
இல்லை, நான் நினைக்கிறபடிக்கு நமக்கு இது தெரியவே தெரியாது என்ன மாதிரி செய்யறதுன்ட்டு. கடையில் வாங்கி தான் பழக்கம்.
அதே மாதிரி தான் பட்டாணியும்.
பட்டாணி அப்படிதான். அதனால இப்போ தெரியுது நல்லா. இது இந்த கலர் வந்தாதான் இந்த கலர் வரும்.
ஆமாம்
ஆமா,
இந்த கலர் இருந்ததுன்னா இந்த கலர் தான் இருக்கும்.
சரி, அப்போ இந்த அடுத்த காய் எடுக்க இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம்,
ஆமாம், அது இன்னும் ஒரு மாதம் வச்சு.
மஞ்சள் ஆனதுக்கு அப்புறம்
ஏன்னா இது வந்து ஒரு மாதம் வித்தியாசம் தான் மாறுது. 3 ஸ்டேஜ் இது, 3 ஸ்டேஜ் இது.
மூணாவது ஸ்டேஜ் இது. 1, 2, 3.
ஆக்சுவலாக மற்ற மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இது second, third.
Second stage, third stage.
அந்த மேல டிசைன் வருது.
டிசைன் வர ஜாஸ்தியாக இருக்குது.
Lighting design.
ஆமா, பண்ணுங்க. நான் பூ.
ஏ இந்த பார், இங்கே பார், இந்த
அது செடி மாதிரி இருக்குங்க, செடி டொமேட்டோ பேர். இந்த மாதிரி ரெண்டு செடிக்கு அதுக்கு வித்தியாசமே தெரியல பாருங்க. செடிக்கு அது வித்தியாசமே தெரியல. சரி, அப்படியே செடி மாதிரியே இருக்குது. பின்னால் இருக்கிற தக்காளி இது செடி
இந்த பழத்துக்கு பேரு பாபடாஸ் அதை சொல்றாங்க.
தெரியலையே.
பாபடாஸ். இது இது இதுக்கு
டொமேட்டோவா?
சரி சரி,
செரிக்கு பாபடாஸ் பழம்ன்றாங்க.
அப்படியா?
நிறைய வீடியோல பார்த்தேன்.
ஆனால் இப்போ பேஷன் ஃப்ரூட் பார்த்தியா இந்தியாவில் தாட் பூட் இருக்காங்க அதை.
காட்புட் பழம்,
கார்பூட் பழம்.
ஆமாம், தாட் பூட் பழம். அது இந்தியாவில் பேர் வந்து தாட் பூட் பழம்.
காட்புட் பழம்.
இங்கே தான் நம்ம பேஷன். அது ஆக்சுவலாக அது உண்மையான பேர் பேஷன் தான். பட் ஒரு தமிழ் பேர் வந்து தாட் பூட்டான்னு தெரியல.
சரி, அது ஃபேஷன்ன்றது இங்கிலீஷா தமிழா?
இங்கிலீஷ் பேஷன் தாட் பூட்.
அப்ப தமிழ் பேர் என்ன?
இல்லை, அது இல்லை இல்லை இல்லைப்பா, என்னமோ ஒரு பேர் வச்சிருக்கா இருக்குது அதுக்கு.
இது பாரு.
சிங்களத்தில் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பேர்.
சிங்களத்தில் ஒரு பேர் இருக்கு, அது ஞாபகம் இல்லை எனக்கு.
இல்லை, சிங்களத்தில் ஒரு பேர் இருக்கு.
ஆமாம்,
இன்னைக்கு சமையலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
நம்ம 3 பேர் தான்
சுண்டல் ரெடி ஆகுது. இன்னைக்கு ஃபுல்லாக சமையல் வந்து வீட்டு சமையல் தான் இல்லை?
ஆமா,
இன்னைக்கு வீட்டு சமையல்.
பருப்பு நம்ம வீட்டுக்கு கிடையாது.
பருப்பு வெங்காயம் வெங்காயம்
பருப்புல போகாது.
வாங்க தேவிகா, என்ன தக்காளி இருந்துச்சாண்ணா?
தான்.
இந்த தேவிகா கொஞ்சம் தக்காளி எடுத்து வந்திருக்காங்க. செரி டொமேட்டோ, தேவி காய், Devi fruit. Right, okay. Cherry tomato அது மாற்றி பாருங்க.
இது
இது செரிஸும் டொமேட்டோ மிக்ஸ் ஆயிடுச்சு பாரு.
ரொம்ப வித்தியாசம் தெரியல.
பார்த்து வித்தியாசம் தெரியல பாருங்க.
ஆனா அது சின்ன காம்பு, இது கொஞ்சம் அந்த இது இருக்குது.
செரியும் செரியும் டொமேட்டோ ஒன்றா சேர்ந்துருச்சு. செரியும் செரி டொமேட்டோ பக்கத்து பக்கத்தில் இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. Almost similar. இந்த செரி தான் கலர் கொஞ்சம் சும்மா பிரைட்டாக இருக்குது. செரி டொமேட்டோ வந்து சும்மா கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது.
இந்த வெயிலுக்கு நல்லா கஞ்சி குடிக்கலாம். ஆனா இங்க மழை, பழைய
பழைய சோறு
பழைய சோறு, வெங்காயம், பச்சை மிளகாய்
சோறு
எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் அது.
குடிக்கும். ஆனா இங்க சாப்பிட முடியாதே.
ஆமாம், இங்கே சாப்பிட்டா தண்ணி தான் பிடிக்கும்.
இங்க குளிர் இல்லையா?
நம்ம நல்லா சூடு ஊர்ல ஒருவேளை பேட்டிக்லோல சாப்பிடலாமா?
அதுதான் நான் பேட்டிக்குள்ள சாப்பிட்டா சாப்பிடலாம்.
ஜாஃப்னா, பேட்டிக்லோ, அம்பாரா, அம்பாரா,
நல்லா மோரை கலந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு,
பச்சை மிளகாய், கருவாடு கூட சுட்டு சாப்பிடுவாங்கப்பா. அதுக்கு
அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு இது கூட ஊறுகாய் மாதிரி இல்லை, மிளகா வெங்காயம் உப்பு வச்சு அரைச்சி அதில் சாப்பிட்றாங்க.
அரைச்சி.
அது நல்லாயிருக்கும். இந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது, வயிற்றுல போனால் வலிக்கும், ஒட்டிக்கும், ஜீரணம் ஆகாது இது ரொம்ப.
இதுவா இதுதான் இது வயிற்றுல போனால் ஒட்டிக்குமா? இது
ஆனால் சிலர் வெட்டுறாங்கப்பா அப்படியே.
அதனால நம்ம அதை எடுத்துடணும்.
அந்த சிலரெல்லாம் வெட்டி போடுறாங்கப்பா அப்படியே.
இங்கே வெட்டுறாங்க.
அந்த அந்த இது மாத்திரம் எடுக்கிறாங்க, தலை.
தலை கசக்குமா?
இதோ இதுவும் போடக்கூடாதாங்க. அதான் இது பிளாஸ்டிக் மாதிரி,
இன்னைக்கு உடைச்ச சுண்டக்காவை க்ளீன் பண்ணியாச்சு. பிஞ்சு பேஷன் ஃப்ரூட் எப்படி இருக்கு பாருங்க.
கலரே இல்லாமல். அதை இதையும் வெட்டி வச்சு காட்டுவோம். பழுத்தது வெட்டுறேன்.
பழுத்து பாருங்க. பிஞ்சு பேஷன் ஃப்ரூட்டும் இதுதான் பழுத்தது. இதுதான் ஜூஸு கரெக்டாக இருக்கும். This is for juice and this is for dustbin.
இப்போ இதை எடுக்கிறேன். இன்னைக்கு லஞ்ச் வீட்டிலேருந்து எடுத்தது தான் எல்லாமே. இது வாழைப்பூ வடை, இது வந்து நம்ம தோட்டத்து காலிஃப்ளவர், அந்த பச்சை பட்டாணி அது, இது காலையில் எடுத்த பச்சை சுண்டக்காய், பாசி பருப்பு கூட்டு, ரசம், தயிர் இருக்குது.
பருவு கூட்டு, இது ரசம்.
இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான். நேற்றுலாம் ரொம்ப நான்வெஜ் தான் சாப்பிட்டதுனால இன்றைக்கி அப்படி முடிஞ்சிச்சு.
டெசர்ட்டுக்கு பப்பாயா. இன்னைக்கு காலைல பறிச்ச பப்பாயா.
கோழி தீனியோட கீரை, பழம் எல்லாம் வேஸ்ட்டு, கிச்சன் வேஸ்ட் எல்லாம் கலந்து இதில் இருக்குது. தீனி போடுற டைம் வந்துடுச்சு. மணி 2. எல்லாம் போயிட்டுருக்குது.
மழை வேற இருட்டிகிட்டு இருக்குது. இந்த பக்கம்லாம் சீக்கிரமாக மழை வரும். இன்றைக்கி நிறைய பேர் வேலைக்கு வரல. புது வருஷத்துக்கு அடுத்தது எல்லாம் லீவ் எடுத்துட்டு லேட்டாக தான் வேலைக்கு வருவாங்க. தோட்டமே காலியாக இருக்குது, யாருமே இல்லை, அமைதியாக இருக்குது. புயல் அடித்து ஓஞ்ச மாதிரி வாத்து சத்தம் தான். இந்த சின்ன வாத்தும் பெரிய வாத்து மாதிரி மாறிடுச்சு. அதை கத்திட்டு போகிறது தான் அந்த சின்ன வாத்து. அது ரெண்டும் வந்து இதுங்க கூட சேர மாட்டேங்குது, இதுங்களும் சேர்த்துக்க மாட்டேங்குது. பாவம், அது ரெண்டும் தனியாக இருக்குது. இந்த பேக் பேக்குன்னு கத்துறது தான் சின்ன வாத்து.
குரோட்டன் செடியில் இருக்க பூ பாருங்க. இதுதான் அந்த குரோட்டன் செடி, அதில் இருக்க பூ. ஆனால் என்னோட பூ வருது பாருங்க, என்னோட அழகான பூ வருது பாருங்க. இதுதான் அழகான பூ. இந்த பூவெல்லாம் அசிக்கும்.
இன்றைக்கி நாள் முழுக்க இப்படி தான் மக்களே போச்சு. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க. பாய்.